பூனைகள் சம்பந்தமா பத்து ஃபன் ஃபேக்ட்ஸுகளை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பூனைகளோட ஒவ்வொரு காதுலையும் முப்பத்தி ரெண்டு தசைகள் இருக்குது. இந்த தசைகளை ஒரு பூனையானது நூத்தி எண்பது டிகிரி வரைக்கும் அதோட தலையை திருப்பி சத்தத்தை கேட்கறதுக்கு பயன்படுத்துது. மனிதர்களோட ஃபிங்கர் பிரிண்ட், ஐ பிரிண்ட், ஏன் நாய்களோட நோஸ் பிரிண்ட் மாதிரி பூனைகளோட நோஸ் பிரிண்ட்டும் யூனிக்கா இருக்குது அப்படின்னு பல ஆய்வுகள் செஞ்சு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. நீங்க பார்த்திருப்பீங்க, பூனைகளுக்கெல்லாம் மீசை இருந்திருக்கும். பூனைகள் தங்களோட மீசைகளை சுற்றுப்புறத்துல இருக்கக்கூடிய காற்றோட அதிர்வுகளை உணர்வதற்காக பயன்படுத்துதுங்க. இதன் மூலம் ஒரு பூனையானது ஒரு பாதையை தேர்ந்தெடுத்துச்சு அப்படின்னா அந்த பாதையில போலாமா வேண்டாமா அப்படிங்கிறத ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணி, அது மட்டும் இல்லாம பூனையானது தலையை கரெக்டா பேலன்ஸ் பண்றதுக்கு இந்த மீசைகள் பயன்படுது. இருட்டுல கூட ஒரு பொருளோட இடைவெளியும் தூரத்தையும் கரெக்டா மெஷர் பண்றதுக்கு இந்த மீசைகளை ஒரு சென்சார் மாதிரியும் ஜிபிஎஸ் மாதிரியும் இந்த பூனைகள் எல்லாம் பயன்படுத்துதுங்க. பூனைகள் எல்லாம் சந்தோஷமா இருந்தாலும் இல்ல ஸ்ட்ரெஸ்ல இருந்தாலும் புர்ர் அப்படிங்கிற ஒரு சத்தத்தை வெளியிடுது. இந்த சத்தத்தோட ஃப்ரீக்குவன்சி எவ்வளவு இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இருபத்தஞ்சுல இருந்து நூத்தி ஐம்பது ஹெட்ஸ் வரைக்கும் இருக்கும். ஒரு பூனை உடல்நலம் பாதிக்கப்பட்டு இருந்து அது ரெக்கவரி ஆக ஆக இந்த சத்தத்தை வெளியிடும்னு சொல்றாங்க. இந்த சத்தத்தை மனிதர்கள் கேட்கும்போது அவங்களுக்கு ரிலாக்ஸேஷன் ஆகவும், அவங்களுக்கு ஏதாவது நோய்கள் இருந்துச்சுன்னா அதை வந்து குணப்படுத்துறதாகவும் விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால விஞ்ஞானிகள்லாம் பூனை எழுப்பக்கூடிய இந்த சத்தத்தை நேச்சுரல் தெரப்பி அப்படின்னு சொல்றாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும் பூனை வந்து மியாவ் அப்படின்னு கத்தும்னு. ஸோ இந்த மியாவ் அப்படிங்கிறது ஒரு பூனை இன்னொரு பூனைக்கு கொடுக்குற சிக்னல் எல்லாம் கிடையாது. இந்த சிக்னலானது நம்ம கூட கான்டாக்ட் பண்றதுக்காக, அதாவது இந்த பூனைகள் எல்லாம் மனிதர்களோட தொடர்பு கொள்றதுக்கு மியாவ் அப்படிங்கிற ஒரு ஸ்பெஷல் சவுண்டை டெவலப் பண்ணி அது மனிதர்களோட பேசுது. ஸோ ஒரு பூனையானது மியாவ் அப்படிங்கிற ஒரு சவுண்டு கொடுத்தது அப்படின்னா அது மனிதர்களை அட்டென்ஷன் பண்றதுக்கு பயன்படுத்துதுன்னு நம்ம நினைச்சுக்கணும். இது பூனைகிட்ட இருக்கக்கூடிய ஒரு கம்யூனிகேஷன் ட்ரிக். மனிதர்களோட கண்களை விட பூனையோட கண்கள்ல ராட் செல்ஸ் வந்து அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. அதனாலதான் டிம் லைட்ல கூட மனிதர்களை விட பூனைகளுக்கு ஷார்ப்பான பார்வைகள் இருக்கு அப்படின்னு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. பூனைகளோட எலும்பு கட்டமைப்பெல்லாம் பாத்தீங்கன்னா பிளெக்சிபிளா இருக்குது.
இதனால ஒரு பூனையானது மேல இருந்து கீழே விழுகும் போதோ இல்ல கீழேயே இருக்கும் போதோ அதோட பாதங்களை பூமியில மெதுவா வைக்கிற மாதிரியான திறமைகளை வளர்த்துக்கிறதுக்கு பயன்படுது. இதனாலதான் பூனைகள் எல்லாம் மேல இருந்து எவ்வளவு தூரத்துல கீழே விழுந்தாலும் அதுக கரெக்டா அந்த பாதத்தை வச்சு பேலன்ஸ் பண்ணிக்குதுங்க. அதனாலதான் பூனைகள் எல்லாம் அடிபடாம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஈஸியா ஜம்ப் பண்ண முடியுது. பூனைகள் எல்லாம் தங்களோட உயரத்தை விட ஆறு மடங்கான உயரத்தை எளிதா தாண்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பல ஆய்வுகள் மூலம் விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனாலதான் பூனைகளை சிறந்த வேட்டையாடிகள்னு சொல்றாங்க. பூனைகளுக்கெல்லாம் ப்ரொஃபஷனல் ஸ்லீப்பர் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கு. இந்த பேர் ஏன் வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பன்னெண்டுல இருந்து பதினாறு மணி நேரம் ஒரு பூனை வந்து தூங்குமாமா. பூனைகள் ஓடக்கூடிய வேகம் பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கு நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த வீடியோவில் பூனைகளை பத்தின பத்து விசித்திரமான உண்மைகளை தெரிஞ்சிருப்பீங்க. இதுல உங்களுக்கு எது பிடிச்சது அப்படிங்கிறத இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க.